அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் பவித்ரா. அன்பான கணவன், முத்துக்கள் போல் இரண்டு குழந்தைகள், அன்பான அழகான குடும்பம் என்று சென்று கொண்டிருந்த வாழ்க்கை தன் மறுபக்கத்தை அவளுக்கு காட்ட வாழ்க்கையே போராட்டமானது. பவித்ரா பட்டப்படிப்பை முடித்து அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசிப்பதற்குள் அவளுக்கானவனை கொண்டு வந்து நிறுத்தினர் அவளது பெற்றோர்கள். எப்போது எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தீர்கள் என வியப்பின் உச்சத்தில் இருந்தவளுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்தனர் அவளது பெற்றோர்கள். ஒரு வருடமாகவே மாப்பிள்ளை பார்க்கும் படலம் தீவிரமாக இருந்தது என்றும், இவரை உனக்கு தேர்ந்தெடுத்து மூன்று மாதம் ஆகிவிட்டது எனவும், நீ உன் படிப்பை முடிக்கதான் இவ்வளவு நாள் காத்திருந்தோம் என்றவர்களை நோக்கி என்ன பேசுவதென்றே தெரியாமல் நின்றாள் பவித்ரா. புகைப்படத்தினை பார்த்தவளுக்கு அவனை பிடித்து போக அவளும் சம்மதம் தெரிவித்தாள். இருந்தாலும் நேரில் பார்க்க வேண்டும் என அவளுக்குள் உணர்வு எழுந்தது. இப்போதெல்லாம் நிறைய போட்டோஷாப் செய்து காண்பிக்கிறார்கள், பெண்கள் மட்டுமல்ல ஆண்கள் கூட என எண்ணியவள், அவங்க எப்ப பொண்ணு பார்க்க வரப்போறாங்க என கேட்க, அவர் எப்போதோ உன்னை பார்த்து விட்டார் என பெற்றோர் கூற கோபத்தின் உச்சிக்கு சென்றவள் இது எப்போ நடந்தது என்றாள். நீ அம்மாவோடு கோவிலுக்கு போகும்போது அவரை வர சொல்லி இருந்தோம், அவரும் உன்னை பார்த்து பிடித்திருக்கிறது என சொல்லிவிட்டார், உனக்கும் பிடித்து விட்டது, இனி என்ன நேர கல்யாணம்தான் என பெற்றோர்கள் கூற, இல்ல எனக்கு பிடிக்கல என்றாள் பவித்ரா. என்னம்மா இப்பதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன, அதுக்குள்ள பிடிக்கலன்னு சொல்ற என பதற, பெண் பார்க்க வர சொல்லுங்க, நேர்ல பார்த்து பேசிட்டு சொல்றேன் என கண்டிப்பாக கூறிவிட்டாள். பையனின் பெற்றோர்களிடம் சம்பிரதாயம் என சமாளித்து மாப்பிள்ளை வீட்டாரை ஒரு நல்ல நாளில் வர சொல்லி இருந்தனர். நவீன் என்ற பையனை அவளது பெற்றோர் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்திருந்தார்கள். பட்டம் பெற்று நல்ல கம்பெனியில் நல்ல உத்தியோகத்தில் கை நிறைய சம்பாத்தியத்துடன் இருந்தான். வீட்டிற்கு நவீன் செல்லப்பிள்ளை, அதோடு ஒரே பிள்ளை. அவனது தந்தை ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தார். ஓய்வை நெருங்கிக் கொண்டிருந்தவர் தன் பிள்ளையின் திருமணத்தை முடித்துவிட எண்ணி தேடுதல் வேட்டையில் இறங்கிய போது தூரத்து உறவினர் மூலம் பவித்ராவின் வீட்டில் பேசி அவளது போட்டோவை காட்டினர். மேலும் நவீன் பவித்ராவை கோவிலில் வைத்து பார்த்துவிட்டு பிடித்திருப்பதாக கூற மற்றதையெல்லாம் பெற்றோர்கள் பேசி முடிவெடுத்து வைத்திருந்தனர். தற்போது பவித்ராவின் கண்டிஷனால் வேறு வழியில்லாமல் பெண் பார்க்கும் படலம் நடந்தது. நவீன் அவனது பெற்றோர் மற்றும் இரண்டு சொந்தக்காரர்களோடு வந்திருந்தனர். பவித்ரா பட்டுப்புடவை கட்டி அவர்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். பின்னர் இருவரையும் தனியாக பேச மொட்டை மாடிக்கு அனுப்பினர். அவனிடம் கோபமாக, என்னை எப்படி என் அனுமதி இல்லாமல் நீங்கள் பார்க்கலாம் என கேட்க, அவனுக்கு ஒன்றும் புரியாமல் முழிக்க, கோவிலில் பார்த்ததை சொல்கிறேன் என்றாள் பவித்ரா. நீங்கள் போட்டோவை பார்த்துவிட்டு ஓகே சொல்லியதாக சொன்னார்கள். எனக்கும் போட்டோவில் பிடித்திருந்தது. ஆனாலும் நேரில் பார்க்க வேண்டும் என அழுத்தமாக கூறினேன். அதன்பின் தான் அந்த நிகழ்வு நடந்தது என அப்பாவியாக கூறினான். அவள் சிரிக்க, இந்த சிரிப்பு சம்மதத்திற்கு அடையாளமா என அவன் கேட்டான். பவித்ரா வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டே கீழே சென்று விட்டாள். இருவரையும் கேட்டுவிட்டு அங்கேயே திருமணத்திற்கு நாள் குறித்தனர். அனைத்து சுற்றத்தார்கள் முன்னிலையில் பவித்ரா நவீன் திருமணம் இனிதே நடந்தது. திருமணம் ஆனபோதே தனி குடித்தனம் வைத்து விட்டனர் நவீனின் பெற்றோர்கள். அவர்களின் இல்லறம் சிறக்க முதலில் பெண் குழந்தையும் இரண்டாவது ஆண் குழந்தையும் பெற்றெடுத்தாள் பவித்ரா. இரண்டு பிள்ளைகளும் வளர்ந்து பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தனர். பவித்ரா வீட்டை அழகாக வைப்பதுடன் சுவையாக சமைத்து கணவனுக்கு பரிமாறி அவனை வசியப்படுத்தி வந்தாள். நவீன் பவித்ராவின் சமையலை ஆகா ஓஹோ என்று புகழ்ந்து தள்ளினான். புதிது புதிதாக சமையல் உணவுகளை யூடியூப் வீடியோ பார்த்து சமைத்து அசத்தினாள். மூத்த பெண் கீர்த்தி ஐந்தாம் வகுப்பு, பையன் கார்த்தி மூன்றாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தனர். அன்று எப்போதும் போல் வேலைக்கு கிளம்பினான் நவீன். அவன் சென்ற அரை மணி நேரத்தில் அவனது போனிலிருந்து பவித்ராவிற்கு போன் வந்தது. வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தவள் போனை எடுத்து சொல்லுங்க என்றாள். எதிர்முனையில் வேறு ஒரு ஆண் பேசினான். பைபாஸ் ரோட்டில் ஒரு விபத்து, அதில் இவர் அடிபட்டு கிடந்தார். அரசு மருத்துவமனை ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறோம் என்றும், அவரது போனில் ஒய்ஃப் என்று இருந்தது, அதான் உங்களுக்கு போன் செய்தேன் என்று தகவலை சொல்லிவிட்டு அவளை அங்கு வருமாறு கூறிவிட்டு போனை வைத்து விட்டான். பதறியவள் அனைத்தையும் போட்டுவிட்டு மருத்துவமனைக்கு ஓட, இவள் போகும்போதே அவள் கணவன் உயிர் பிரிந்து உடல் மட்டும் கொண்டு வரப்பட்டது. சடங்கு சம்பிரதாயம் அனைத்தும் முடிந்து அனைவரும் போய்விட வாழ்க்கை எனும் பெருங்கடல் அவளை நோக்கி தன் அலைகளை வீசிக்கொண்டிருந்தது. புதிதாக வாங்கியிருந்த வீட்டுக்கான மாதாந்திர கடன், குடும்ப செலவு, குழந்தைகளின் கல்வி செலவு என அனைத்தும் சேர்ந்து கொண்டு பவித்ராவின் வாழ்க்கையை பந்தாடியது. கணவனின் கம்பெனியிலிருந்து வந்த கொஞ்ச பணமும் மாதா மாதம் வீட்டுக்கடன், பள்ளி கட்டணம் என ஆறு மாதத்தில் கரைந்து போனது. நவீனின் பெற்றோரும் பெரிதாக உதவி செய்ய முடியவில்லை. பவித்ராவின் பெற்றோரும் அவளது திருமணத்திற்கே சேமிப்புகள் அனைத்தையும் செலவழித்துவிட்டு அவர்கள் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தார்கள்.
ஆனாலும் அடிக்கடி வந்து சிறிய உதவிகளை செய்து வந்தனர். வாழ்க்கை பவித்ராவிற்கு தன் இன்னொரு முகத்தை காட்டியது. பவித்ரா வாழ்க்கையின் மறுபக்கத்தை எதிர்கொள்ள தயாரானாள். படித்த சான்றிதழ்களை எடுத்துக்கொண்டு வேலை தேட ஆரம்பித்தாள். அனுபவம் இல்லை, தகுதி இல்லை என பல்வேறு காரணங்களால் நிராகரிக்கப்பட்டாள். மூன்று மாதம் அலைந்ததுதான் மிச்சம். சில கம்பெனிகளில் பவித்ராவிற்கு கணவன் இல்லை என்றவுடன் தவறான எண்ணத்துடன் வேலைக்கு அமர்த்த சிலர் முன்வந்தனர். அப்படி வந்த வாய்ப்பை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வேலை தேடுவதையே விட்டுவிட்டு வீட்டிலேயே முடங்கி போனாள். அருகில் இருந்த கம்பெனியில் தினக்கூலி வேலைக்கு செல்லும் பக்கத்து வீட்டு பெண்கள் வேலைக்கு வருமாறு கூற வேறு வழியில்லாமல் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். அவள் வேலைக்கு சேர்ந்த கம்பெனி அவள் வீட்டிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. தினமும் பஸ்ஸில் இடிபட்டு இடிப்பதற்காகவே வரும் ஆண்களை சமாளித்து வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். வேலையிலிருந்து வர தாமதமாகும் நாட்களில் கம்பெனிக்கு அருகில் இருக்கும் தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்டு விட்டு குழந்தைகளுக்கு வாங்கி வந்து விடுவாள். பவித்ரா வேலைக்கு சேர்ந்து மூன்று மாதங்கள் ஓடியிருந்தன. வேலை நல்ல அனுபவத்தை கொடுத்தது. நல்ல பாடத்தையும் கற்றுக் கொடுத்திருந்தது. ஊதியம் போதுமானதாக இல்லை. வீடு ஜப்தி செய்யும் நிலையை நோக்கி செல்ல தன் நகைகளை அடகு வைத்து சமாளித்தாள். ஆறு மாதம் அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியவில்லை. ஏதாவது செய்தாக வேண்டும் என யோசித்தவளுக்கு தன் கம்பெனிக்கு அருகில் சாப்பிடும் தள்ளுவண்டி கடை ஞாபகத்திற்கு வந்தது. வேலை விட்டு வந்த பிறகு மாலையில் நமது தெருவில் ஓரிடத்தில் கடை வைக்கலாம் என யோசித்தாள். அவளது தெருவின் பெயர் கற்பகம் தெரு. அந்த தெருவிற்கு பெயரே அந்த தெருவில் இருந்த ஹோட்டலான கற்பகம் ஹோட்டல் என்பதால் வந்தது. கற்பகம் ஹோட்டல் உரிமையாளர் சுப்பையா சுமார் இருபது ஆண்டுகளாக அந்த ஹோட்டலை நடத்தி வருகிறார். அந்த ஹோட்டல் வருமானத்தை வைத்தே மகன்களை படிக்க வைத்தும் மிகப்பெரிய பங்களா கட்டி மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். அவரது இரண்டு மகன்களும் படித்து முடித்து வெளிநாடுகளில் வேலை பார்த்து வருகின்றனர். அவர்களுக்கு திருமணமும் முடிந்து அவர்களது மனைவிமார்களும் வெளிநாட்டிற்கு சென்று செட்டிலாகிவிட்டனர். சுப்பையாவிற்கு பிறகு அந்த ஹோட்டலை நடத்த யாரும் இல்லை. தற்போதே வயது அறுபத்தி ஐந்துக்கு மேல் ஆகிவிட்டது. இருந்தாலும் அவர் அதனை நடத்தி வந்தார். அது அவருக்கு மிகப்பெரிய கௌரவமாக இருந்தது. ஹோட்டலில் வியாபாரத்திற்கு எந்த குறையும் இல்லை. வருமானமும் கொட்டி கொண்டிருந்தது. அந்த தெருவில் சாலை ஓரத்தில் தள்ளுவண்டியில் உணவு கடை ஆரம்பித்தாள் பவித்ரா. விதவிதமான தோசைகள் அவள் கடையில் தயார் செய்து சுட சுட பரிமாறினாள். கூடவே இட்லி உள்ளிட்ட உணவுகளும் விற்கப்பட்டது. வேலை முடித்து வீட்டிற்கு வரும் அவள் மாலையில் தள்ளுவண்டி கடையில் வியாபாரம் பார்க்க ஆரம்பித்தாள். முதல் இரண்டு மாதம் சுமாரான வியாபாரம். அவள் வீட்டு செலவுகளை சரிக்கட்ட உதவியது. அந்த தெருவில் இருந்த புகழ்பெற்ற கற்பகம் ஹோட்டலில் வியாபாரம் அடைமழையாக பெய்து கொண்டிருந்தது.
ஏதாவது பண்டிகை என்று அந்த கடை மூடப்பட்ட போது வேறு வழியில்லாமல் பவித்ராவின் கடைக்கு வந்து வாங்கி சாப்பிட்டவர்கள் அவளை பாராட்டாமல் சென்றதில்லை. அவர்கள் மீண்டும் மீண்டும் பவித்ராவின் கடைக்கு வர துவங்கினர். பவித்ராவின் இரண்டு பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டிற்கு வந்து படித்துவிட்டு அம்மா வந்த பிறகு தள்ளுவண்டி கடையில் சிறு சிறு வேலைகளை பார்த்தனர். வியாபாரம் நல்ல முறையில் வளர ஆரம்பித்தது. கற்பகம் கடையின் ஒட்டுமொத்த வியாபாரத்தில் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தியது. சம்பாதிக்கும் பணத்தை செலவு செய்ய ஆள் இல்லை. இருந்தாலும் சுப்பையாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. காவலர்கள் மூலம் தொந்தரவுகள் கொடுத்தார். கடை போடக்கூடாது எனவும் அதிகம் வண்டிகளே வராத தெருவில் போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்படும் என தடை போட்டனர். முதலாளி சுப்பையாவின் இடைஞ்சலை தனக்கு தெரிந்த சில பேர் மூலமாக மாதந்தோறும் காவலர்களுக்கு பணம் கொடுத்து சமாளித்தாள். சில உணவுகள் பற்றி வீடியோ போடும் யூடியூப் சேனல்கள் வந்து சாப்பிட்டுவிட்டு ஆஹா ஓஹோ என புகழ்ந்து அவர்கள் யூடியூப் வீடியோவில் சொல்லத் தொடங்கினர். வண்டிகளே வராத தெருவில் மக்கள் கூட்டம் குவிய துவங்கியது. ஒரு வேலையாளை போட்டு சமாளித்தாள். வீடு கடனில் இருந்து மீள ஆரம்பித்தது. கட்டப்படாத கடன் தொகைகள் கட்டி முடிக்கப்பட்டன. கற்பகம் ஹோட்டலில் விலை அதிகம் என்பதாலும் முன்னாடி இருந்த சமையல்காரர்கள் தற்போது இல்லாததால் உணவின் சுவை குறைந்து கடைக்கு வருபவர்கள் குறைந்து விட்டனர். தள்ளுவண்டி கடையில் சாப்பிட விருப்பம் இல்லாதவர்களால் ஓடிக்கொண்டிருந்தது கற்பகம் கடை. ஊருக்குள் உள்ளவர்கள் பவித்ராவின் கடையை பற்றி பேச பேச சுப்பையாவிற்கு கோபம் வந்தது. அவர் அதனை தன் கௌரவ பிரச்சனையாக எடுத்துக்கொண்டார். ஹோட்டல் ஓனர் சுப்பையா தன் பணத்தின் சக்தியை காட்ட ஆரம்பித்தார். இரவு கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேல் பவித்ரா கடை வியாபாரத்தை முடித்துவிட்டு பாத்திரங்களை கழுவி கொண்டிருக்கும் போது அந்த வழியாக வந்த கார் ஒன்று கடையின் மீது மோதி கடை சுக்குநூறாக நொறுங்கியது. நல்ல வேளையாக கடையை விட்டு தள்ளி உட்கார்ந்து கொண்டிருந்த பவித்ரா உயிர் தப்பினாள். கிட்டத்தட்ட விபத்து போலவே ஏற்பாடு செய்யப்பட்டதன் மூலம் பவித்ரா இனி அந்த இடத்தில் கடை போட முடியாமல் போனது. காவலர்கள் தடுப்புகள் வைத்து கடை போடாத வண்ணம் பார்த்து கொண்டனர். பவித்ராவிடம் மாதா மாதம் பணம் வாங்கினாலும் சுப்பையா கொடுத்த பணம் கணக்கில்லாதது. வாங்கிய பணத்திற்கு உண்மையாக உழைத்தார்கள் காவலர்கள். விதியின் இன்னொரு முகத்தை காட்ட தயாராகி விட்டதா என நொந்து கொண்டாள். தன் கணவனை இழந்து வாழ்க்கை இரண்டு ஆண்டுகள் ஆகியிருந்தது. அது கற்றுக் கொடுத்த பாடம் அவளுக்கு அதிகமான துணிவை தந்திருந்தது.
சேமிக்கப்பட்ட பணத்தை வைத்து அதே தெருவில் வாடகைக்கு கடைபிடித்து ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் என முடிவெடுத்தாள். கற்பகம் ஹோட்டலுக்கு எதிரே நாலு கடை தள்ளி காலியாக ஒரு கடை இருந்தது. பவித்ரா அதை பேசி முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தாள். அடுத்த நாள் காலை கடையின் ஓனர் பவித்ராவின் வீட்டிற்கே வந்துவிட்டார். பவித்ராவின் கையில் பணத்தை கொடுத்து கடையை நீ கொடுத்த பணத்தை விட ஐந்து மடங்கு அதிகமாக கொடுத்து சுப்பையா முதலாளி வாடகைக்கு எடுத்து விட்டார். பவித்ரா, என்னென்ன இப்படி சொல்றீங்க, என் நிலைமை உங்களுக்கு தெரியாதா என கேட்க, கணவன் இல்லாத உனக்கு கடையை விட்டதை எண்ணி நானும் சந்தோஷப்பட்டேன். என்னப்பா பண்றது, சுப்பையாவை பகச்சுக்கிட்டு எப்படி என புலம்பிக் கொண்டே சென்று விட்டார். சுப்பையாவை சந்தித்து ஏன் இப்படி பிழைக்க விட மாட்டீங்க என கேட்க வேண்டும் என எப்போதும் பவித்ரா நினைத்ததில்லை. அவரை நன்றாக நாலு வார்த்தை கேட்க வேண்டும் என்று கூட அவளுக்கு தோன்றவில்லை. ஏனெனில் வாழ்க்கை தனக்கென வளமான இன்னொரு முகத்தை காட்டும் என்று நம்பிக்கொண்டு வாழ்க்கையுடன் போராடி கொண்டிருந்தாள். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பதிலேயே கவனமாக இருந்தாள். வீட்டிலேயே வயதானவர்களுக்கு நேரத்திற்கு சாப்பாடு தயார் செய்து கொடுத்து குடும்பத்தை ஓட்டி கொண்டிருந்தாள். இரண்டு மாதம் ஓடியது. அன்று காலை வாசலில் யாரோ பவித்ராவை கூப்பிடும் சத்தம் கேட்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்ப வேலைகளை பார்த்து கொண்டிருந்தவள் எழுந்து போய் பார்த்தாள். ஏற்கனவே பவித்ரா பேசியிருந்த கடையின் ஓனர் நின்று கொண்டிருந்தார். என்னன்னே இந்த நேரம் என்று கேட்டாள் பவித்ரா. இந்தாம்மா கடையின் சாவி, உன் மனம் போல கடையை ஆரம்பித்துக்கொள் என்றார். ஒன்றும் புரியாமல் விழித்தாள் பவித்ரா. நம்ம கற்பகம் ஹோட்டல் ஓனர் சுப்பையா என்கிட்ட மாத வாடகை கொடுக்கறதோட சரிம்மா, கடையோட சாவிய கூட வாங்கல. நேத்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பைபாஸ் ரோட்ல அவர் வந்துட்டு இருந்த கார் விபத்தில் சிக்கி அருகில் இருந்த புதருக்குள்ள போய் கார் விழுந்துடுச்சு. இருட்டான பகுதி, இடித்த வேகத்துல ரெண்டு வண்டியும் புதருக்குள்ள போயிருச்சு. அந்த நேரத்துல வேற வண்டிகளும் வரல. உயிரோட ரெண்டு மணி நேரம் போராடியும் யாருக்கும் தெரியல. விடிஞ்சதுக்கு அப்புறம்தான் ரோட்ல இருந்த காரோட பாகங்கள் எல்லாம் வச்சு விபத்துன்னு முடிவு பண்ணி தேடி பிடிச்சு அவரோட பிணத்தை தான் எடுக்க முடிஞ்சிருக்கு. அங்கிருந்து நேரா உன்கிட்ட தான் ஓடி வர்றேன் என்றார். பவித்ராவின் கண்கள் சுப்பையாவிற்காக கலங்கியது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.